இதில் அதிசய கிணறு, அதிசய கிணறு, அதிசய கிணத்துக்கு நேற்று வரைக்கும் நல்லா தண்ணி போச்சு. இன்றைக்கி பால் ஊற்றியாச்சு. அவ்வளோ பலகை, ஜல்லி, மண் எல்லாத்தையும் உள்ளே விட்டு, உள்ளே ஊற்றி பால் ஊற்றியாச்சு நேற்று. இன்னைக்கு கேட்டியா? ஆமாம், சரி, ரைட்டு. தண்ணி போகல, இப்போ பால் ஊற்றியாச்சு. என்ன அவ்வளோதான், மூடி ஊற்றி மூடிட்டு போக வேண்டியதான். சரி.
மாபெரும் வெள்ளத்தையும் உள்வாங்கக்கூடிய ஆற்றல் கொண்ட ஆயன்குளம் அதிசய கிணறு அடைத்து கொண்டு நீர் வேகமா நிரம்பிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. நேத்து தான் அந்த கிணறு வரக்கூடிய வெள்ளத்தை எல்லாம் உள்வாங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம செய்தியில பார்த்தோம். ஆனா இப்போது அந்த அதிசய கிணறு அடைத்து கொண்டு நீர் வேகமா நிரம்பி இருக்கு.
வேலை பண்ணிட்டு முடிக்க மாட்டாங்க. அப்படியே அரசாங்கம் விட்டாங்க.
திருநெல்வேலி மாவட்டம் திசையன் விலைக்கு பக்கத்துல இருக்கிற ஆயன்குளத்துல அதிசய கிணறு ஒன்று இருக்கு. பல ஆயிரம் கன அடி நீரை கூட உள்வாங்கக்கூடிய திறன் கொண்டது இந்த ஆயன்குளம் அதிசய கிணறு. திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள்ல தொடர்ந்து கனமழை பெய்து வந்த நிலையில ஆயன்குளம் உள்ளிட்ட இடங்கள்ல சேகரமாக கூடிய நீரை அதிசய கிணறு தான் உள்வாங்கிக்கிட்டே இருந்தது. நிரம்பாம தண்ணீர் உள்ள போயிட்டே இருந்துச்சு. கடந்த 2022ஆம் ஆண்டு வெள்ளம் ஏற்பட்ட போது கூட ஆயன்குளம் அதிசய கிணறு நிரம்பாம இருக்கு அப்படிங்கிறது தான் பேசு பொருளா இருந்தது. தற்போதைய வெள்ளத்தின் போதும் பல ஆயிரம் கன அடி வெள்ள நீரை உள்வாங்கிக் கொண்டு அதிசய கிணறு நிரம்பாம தான் இருந்தது. இதனால அந்த கிணறு மீண்டும் சமூக வலைதளங்கள்ல விவாத பொருளாகவே மாறுச்சு. ஆனா இன்று அதிகாலை அந்த கிணறு நிரம்பி இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் அதிசய கிணறு நீரை உள்வாங்கியபடியே இருக்கு அப்படின்னு சொன்னதை அடுத்து நிறைய மக்கள் அங்க போய் பாக்குறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போதுதான் அந்த அதிசய கிணறு நிரம்பி இருந்ததை கண்டுபிடிச்சிருக்காங்க. நீர் முழுமையா நிரம்பிடுச்சு. இதுக்கு மேல நீர் போகவே போகாது அப்படிங்கிற ஒரு நிலையை அடைஞ்சிருக்கு. இப்படி மொத்தமா கிணறு நிரம்பினது மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. எந்த வெள்ளத்திலும் நிரம்பாத கிணறு இந்த வெள்ளத்துல திடீர்னு அதுவும் இன்று அதிகாலை நிரம்பியது மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஆயன்குளம் அதிசய கிணறோட தற்போதைய நிலைமை பத்தி அந்த பகுதி மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, மழை வெள்ளத்தால் கிணறு மூழ்குவதற்கு வாய்ப்பே கிடையாது.
ஆனா சுற்றிலும் இருந்த ஜல்லி கற்கள் போன்றவை அதிகாரிகளுடைய மெத்தனத்தால உள்ளே விழுந்து தண்ணீரை அடைத்து கொண்டது. கடந்த ஆண்டே அங்கு அதிகாரிகள் வந்து ஆய்வு பண்ணினாங்க. கிணற்றை சுத்தம் செய்து தூர்வாருவதற்கு முடிவு பண்ணினாங்க. ஆனா அதை யாருமே செய்யல. அப்படியே வந்து ஆய்வுகளை பண்ணிட்டு பார்த்துட்டு மட்டும் போயிட்டாங்க. அதோடு இல்லாம மழை வெள்ளத்தில் அடித்து வரப்படக்கூடிய பிளாஸ்டிக் குப்பைகள் எல்லாம் கூட அதை போய் அடைத்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஜல்லி உள்ளிட்ட கட்டுமான பொருட்கள் அந்த கிணற்றை அடைச்சிருக்கலாம். பிளாஸ்டிக் குப்பைகளும் கூட அடைத்து கொண்டிருக்கலாம். அதனாலதான் தண்ணீர் உள்வாங்காம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்லியிருக்காங்க. அதிகாரிகளின் அலட்சியம், சரியாக தூர்வாராம போனதுதான் அந்த அதிசய கிணறு தற்போது தண்ணீரை உள்வாங்காமல் போனதுக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க அந்த பகுதி மக்கள். இவ்வளவு நாட்கள் அந்த கிணறு தண்ணீரை உள்வாங்குவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த அதிசய கிணற்றுக்கு கீழே சுண்ணாம்பு பாறைகள் அதிக அளவுல இருக்குது. மழை நீரில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் சுண்ணாம்பு பாறைகள்ல வேதிவினை புரிந்து அதுல துவாரங்களை உருவாக்கி நாளடைவுல பெரிய குகைகளாக மாறி இருக்கிறதா தெரிய வந்திருக்கு. இது கால்வாய் மாதிரியான ஒரு அமைப்பு உருவாக்கி இருக்கிறதும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் 50 முதல் 60 கன அடி தண்ணீரை உள்வாங்கக்கூடிய திறன் கொண்டதா அந்த கிணறு இருக்கிறதா சொல்லப்படுது. நேற்று வரைக்கும் நிரம்பாம இருந்த அதிசய கிணறு இன்று நிரம்பி காட்சியளிக்கிறதுனால இது ஒரு விவாத பொருளாகவே தற்போது மாறி இருக்கு. உண்மையிலேயே அந்த கிணறு நிரம்பிடுச்சா, இல்ல பக்கத்துல இருக்கக்கூடிய கட்டுமான பொருட்கள் மற்றும் பிளாஸ்டிக் குப்பைகள் எல்லாம் போய் அடைத்து கொண்டதன் காரணமா தான் நிரம்பி விட்டதா அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்கு. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
எல்லாம் அதிசய கிணறு. அதிசய கிணறு. அதிசய கிணத்துக்கு நேத்து வரைக்கும் நல்லா தண்ணி போச்சு. இன்னைக்கு பால் ஊத்தியாச்சு. அவ்வளோ பலகை, ஜல்லி, மண்ணு எல்லாத்தையும் உள்ள விட்டு, உள்ள ஊத்தி பால் ஊத்தியாச்சு நேத்து. இன்னைக்கு கேட்டியா? ஆமா, சரி, ரைட். தண்ணி போகல, இப்போ பால் ஊத்தியாச்சு. இனிமே அவ்வளவுதான். ஊத்தி மூடிட்டு போக வேண்டியதான். சரி.